Friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து ரொம்பவே வருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா வந்து விஜய் கிட்ட, விடுடா, அவளுக்கா தோணணும்னா கண்டிப்பாக அவள் வந்து உன்கிட்ட சொல்லாமலாம் இருக்க மாட்டா. அவளுக்கு வந்து உன்கிட்ட சொல்லணும்னு தோணலை, அதனால தான் அவள் சொல்லலைன்றாங்க. தாத்தா, அப்படி பார்க்க எனக்கு காவேரி எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அவன் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறவ. அவனை பற்றி கொஞ்சம் கூட அவள் எப்பவுமே கவலைப்பட்டது கிடையாது. அவளை பொறுத்த வரைக்கும் அவள் குடும்பம் தான் அவளுக்கு எல்லாமே. அப்படி இருக்கிற பொண்ணு ஒவ்வொருத்தராக மாறி மாறி கஷ்டப்படுத்துகிறாங்க. முதல்ல அவளுடைய ஃபேமிலி கஷ்டப்படுத்துனாங்க. யமுனா எப்படியெல்லாம் பேசக்கூடாதோ அப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பேசி அவளை வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துனாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது நான் அவளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், வேறு எதுவும் கிடையாது நல்லா சொல்லி விஜய் பேசிட்டே இருக்காங்க. அப்போ காவேரி வராங்க. உடனே காவேரி கிட்ட வந்து தாத்தா வந்து, நீங்கள் ரெண்டு பேரும் பயங்கர டிப்ரெஷனில் அப்படி இப்படி இருந்ததுனாலே நீங்கள் இப்படி இருக்கீங்க. உங்களுக்கு எங்கேயாவது வெளியே அவுட்டிங் போகணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக போயிட்டு வாங்க, இந்த பார்க்கு பீச்சு அந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் எனக்கு சரிதான் தாத்தான்றாங்க. உடனே காவேரி அவருக்கு ஓகே தான், ஆனால் எனக்கு ஓகே இல்லை தாத்தா. ஏன்னா யமுனாவுடைய கல்யாணம் அது இதுன்னு ஏகப்பட்ட வேலை பெண்டிங்கில் இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு ஊரை சுற்றுறது எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வேலையை பார்க்கணும், வாங்க போகலான்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக விஜய் கிட்ட சொன்னது, தாத்தா வேற வழி கிடையாது, ஆஃபீஸ் தான் போகணும், விடுங்க தாத்தான்னு சொல்லிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த தாத்தா இதே மாதிரி அவங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.